ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சில ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் ரூமர்ஸை பற்றி தான் முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டேய், நீ வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் வீடியோ போடுற, எப்போட்றா வாங்கிட்டா ஒரு நல்ல அப்டேட்டை நாங்கள் எதிர்பார்க்குதுன்னு கேட்காதீங்க. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் டைம்ல ஸ்கூல் சீசன்லாம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா பிஸியாக இருந்தேன். ஸோ ஷாப்பில் நிறைய வேலைகள் இருந்துச்சு. ஸோ அதனால தான் வீடியோ போட முடியல. ஸோ மன்னிச்சிக்கோங்க. இனிமேல் ஒரு டெய்லியும் கண்டிப்பாக ஒரு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆளில் போடுங்க.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணால் நம்மளோட சம்மர் ஸ்லாம் 2024 இருந்து ஸோ சம்மர் ஸ்லாம் பற்றி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்திருக்கு.
அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அந்த கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதாவது சம்மர் ஸ்லாமுக்கான டிக்கெட்டில் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக 46,000 ப்ளஸ் டிக்கெட்ஸ் விற்று தீர்த்துருக்கு. ஸோ இது ஒரு பெரிய விஷயம். இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஸோ அதுக்கடையில் மீதி இருக்கிற டிக்கெட்டும் விற்றுரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ சம்மர் ஸ்லாம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். சம்மர் ஸ்லாமில் இருக்கிற ஒரு ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா இன்னும் WWE படைக்க போகிறாங்க. இது ஒரு ரூமர் நியூஸ் தான். ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய எஸ் பிராக் பீஸ்ட் பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் வருவார். ஸோ வந்தோடனே அவரோட ஃபியூடு யாராக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் அஃபிஷியலாக அவங்க சொல்லியிருக்கிறது யாருன்னா பிரான் பிரேக்கர் தான். ஸோ எஸ் அடுத்த கோல்டுபெர்க் மாதிரி இருக்கிற ஃபியூச்சர் ஆஃப் WWE பிரான் பிரேக்கர் கூட தான் ஃபஸ்ட்டு ஃபியூடோ இல்லை என்னைக்குனாலும் அவர்கிட்ட தான். ஏன் பிராக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டையர்ட் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. நான் வளவலன்னு இழுத்துட்டு இருக்கேன்ல. ஸோ அவரோட லாஸ்ட் ரன் பார்த்தீங்கன்னா மேபி நம்மளோட பிரான் பிரேக்கர் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அவங்களுக்கான மேட்ச்சு கூட சம்மர் ஸ்லாம் இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் நடக்க போகுது. எஸ் பிராக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு லாஸ்ட் ரன்னில் வந்துட்டார். இது வந்தோடனே உடனே அவர் கூட விளாடுவாரான்னு கேட்டிங்கன்னா அது சந்தேகம் தான். பட் இப்போ அவர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரன்னில் வந்துட்டார். ஸோ கூடிய சீக்கிரம் மேபி அடுத்த வருஷம் சம்மர் ஸ்லாமுக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிராக் லெஸ்னர் ஃபேன்ஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தலைவன் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகணுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வருஷம் வசூல் பண்ணணுமான்னு சொல்லி. ஆனால் அவர் லாஸ்ட் ரன்னுக்கு வந்துட்டார். பட் இது நான் நம்புகிறேன். ஏன்னா பிராக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஃபேமிலியோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணார். ஏன்னா அவர் என்ன தான் கேஸில் வந்துட்டு இருந்தாலும் பட் அவர் ஃபேமிலியை விடலை, அவருக்கு அது அங்கேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ அதனால் சொல்கிறேன் மேபி வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தபடியாக கிளாஷ் அட் the கேசலுக்கான ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போ இதுவும் ஒரு ரூமர் தான். அதாவது ஓட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. எதுக்குன்னா சேட் கேபிளுக்கு உதவி பண்ணது விதமா. ஏன்னா சேட் கேபிள் வேர்சஸ் நம்மளுடைய ஜாமி ஜெயனுக்கான மேட்ச் தான் கிளாஷ் அட் the கேஸில் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக நடக்க போகுது. ஸோ எனக்கு என் வீடியோலாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு தெரியும். நான் பார்த்தீங்கன்னா ஓட்டிஸ் பக்கம் தான். ஏன்னா அவரோட ஹீல் டர்ன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இப்போ கூட அவர் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த அவரோட பாடி அந்த மாதிரிலாம் வேறு லெவல் மஸ்குலேனாக வச்சுருக்காரு. ஸோ அவர் ஒரு அந்த ஒரு ஹீல் டர்னுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒருத்தான லெவல் நம்பர் தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும். ஆனால் சாமி சேனா க்ளீனாக ஜெயிக்க தோக்க வைப்பாங்களான்னு சொல்லி அது கொஞ்சம் சந்தேகம் தான். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஓட்டிஸை ஹீல் டர்ன் பண்ண வச்சு நம்மளுடைய சாமி சேனா தோக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாரி இதான் ஒரு ரூமராக கிடச்சிருக்கு. மற்றபடியாக இந்த வாரம் நடந்த ராலை நீங்கள் இதை பார்த்தீங்களா? பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா இதை பார்த்துக்கிட்டு வந்துருங்க.
All right. I'll take care of Drew, boys.
Dale.
இப்போ WWE பார்த்தீங்கன்னா பிஜியில் இருக்கிறாங்களா இல்லை ஆட்டிடியூட் யாரால இருக்கிறாங்களான்னு தெரியல, ஃபுல்லாக அந்த மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இல்லை அந்த ராவில் பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக்கே ரூமில் கூப்பிட்டு அந்த சாவியை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஆனால் நம்மளோட ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துருவார். ஸோ நம்ம அப்டேட் வீடியோலாம் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்கன்னா தெரியும், ரியர் ஃப்ளைட் இருக்க எல்லாமே நம்மளுடைய லிவ் மார்கன் எடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான ட்ரைலராக பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் கூட சேர்ந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறம் டாமினிக் மஸ்டீரியோ, அதுக்கப்புறமா நம்மளோட ஜேடி மக்டானா, அதுக்கப்புறம் கர்லிட்டு இந்த மாதிரி போவாங்க. டேமியன் பிரிஸ்ட் இல்லைன்னு கேட்டால் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்டேட் வீடியோலாம் பார்க்கலன்னா போய் பாருங்கள், அப்படி வந்து உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்தபடியாக பிளட் லைனில் இணையும் புதிய நபர். எஸ், ரெசில்மேனியா டைம்ல நான் சொல்லியிருந்தேன் ஹிக்லியூ அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா பிளட் லைனில் சேர போகிறாரு அப்படிங்கிற மாரி. பட் அது நடக்கலை. டாமா டோங்கா அண்ட் டாங்கா லோவெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அவர் கலந்துக்கல. அதுக்கப்புறம் ஜேக்கப் ஃபாட்டு கான்ட்ராக்ட் சைன் பண்ணார். ஸோ இப்போ WWE பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட் மார்க் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. டாலா டோங்கா அப்படிங்கிற ஒரு ட்ரேட் மார்க்கை தான் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் மாதிரி தான். எஸ், அது பார்த்தீங்கன்னா ஹிக்லியூ தான். ஸோ டாலா டோங்கானா அப்போ அது ஹிக்லி தான் எப்படி ப்ரோ சொல்கிறேன்னா, ஸோ அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அவர் வேறு யாரும் கிடையாது, டாமா டோங்கா அண்ட் டாங்கா லோவோட சின்ன தம்பி தான் பார்த்தீங்கன்னா ஹிக்லியூ. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டேக் டீமாக நிறைய ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டிருக்கிறாங்க. ஸோ டாலா டோங்கா அப்படிங்கிற மாரி அவருக்கு அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அவரும் ரொம்ப டாலான ஒரு ரெஸ்லர் தான். ஸோ அவர் அந்த ட்ரேட் மார்க்கை போட்டதுனால இப்போ WWEக்கு அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு ரெஸ்லிங் நியூஸ் கண்டென்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க.